காபூலில் நம்ம தூதரகம் மீண்டும் திறக்கப்படுது. ஆமாங்க, தலிபான்கள் ஆளும் ஆப்கானிஸ்தானில் இந்திய தூதரகம் முழுசா இயங்க போகுது. இதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்தது டெல்லியில் நடந்த ஒரு முக்கியமான சந்திப்பு தான். தலிபான்களின் வெளியுறவு அமைச்சர் இந்தியா வந்திருந்தார். வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கூட தான் பேச்சுவார்த்தை. இந்த முடிவும் அந்த சந்திப்புல தான் எடுக்கப்பட்டது. இந்தியா சும்மா பேசல. இருபது ஆம்புலன்ஸ், விலை உயர்ந்த மருந்துகள், ஸ்கேனிங் மிஷின்கள்னு எல்லாமே ஆப்கான் மக்களுக்கு இந்தியாவின் பரிசு. இந்தியா எங்க உண்மையான நண்பன். இதுதான் ஆப்கான் அமைச்சரோட பதில். அப்போ எதுக்காக இந்தியா இந்த நிலைப்பாட்டை மாத்திக்குது? ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலிபான்கள் ஆட்சியை பிடிச்சதும் நாம தூதரகத்தை மூடிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டுக்கிட்டோம். காரணம் பல இருக்கு. ஒன்னு, பாகிஸ்தானோட தலிபான்களுக்கு இப்போ சுமூகமான உறவு இல்ல. ரெண்டாவது, சீனா. ஆப்கானிஸ்தானில் சீனாவின் செல்வாக்கு அதிகமாகிறது இந்தியாவுக்கு நல்லதில்ல. இந்த பயணத்துக்காக ஐநா விதிச்சிருந்த பயணத்தடையிலிருந்து சிறப்பு அனுமதி வாங்கிதான் முத்தாகி டெல்லிக்கு வந்திருக்கார். அப்போ இந்தியா தலிபான்களை அங்கீகரிச்சிடுச்சா? இல்ல, அதிகாரப்பூர்வமா இன்னும் இல்ல. ஆனா இந்த சந்திப்பு ஒரு சாதாரண பேச்சுவார்த்தை இல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒரே நேரத்துல நெருக்கடிக்குள்ளாக்கி தெற்காசியாவின் ஆட்டத்தை இந்தியா மாத்தி எழுதுதா?
ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் நள்ளிரவில் அதிர்ந்தது. நகரை உலுக்கிய பயங்கர வெடிப்புச் சத்தங்கள். பாகிஸ்தானின் போர் விமானங்கள் ஆப்கானிஸ்தான் வான் எல்லையை தாண்டினவா? வியாழக்கிழமை இரவு நடந்தது ஒரு வான்வழி தாக்குதல். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிஃபின் எச்சரிக்கைக்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எங்கள் பொறுமை சோதிக்கப்பட்டுவிட்டது. ஆப்கான் மண்ணில் தீவிரவாதிகளின் பாதுகாப்பான புகலிடங்களை இனி பொறுத்து கொள்ள முடியாது என்று அவர் கூறியிருந்தார். தெஹ்ரீக்கி தலிபான் பாகிஸ்தான், அதாவது TTP தீவிரவாதிகளின் மறைவிடங்களே தங்கள் இலக்கு என பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஆனால் இந்த தாக்குதலுக்கு மற்றொரு முக்கியமான பின்னணி உள்ளது. ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாகி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக இந்தியாவில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு ஒரு மூத்த தலிபான் தலைவர் இந்தியாவிற்கு வருவது இதுவே முதல் முறை. இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே வளர்ந்து வரும் இந்த உறவு பாகிஸ்தானுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துகிறதா? காபூலில் வெடிப்புகள் நிகழ்ந்ததை தலிபான்கள் உறுதிப்படுத்தினாலும் எந்தவித உயிர் சேதமும் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் இந்த தாக்குதலில் TTP தலைவர் நூர் வாலி மெக்சூத் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் வான்வழி தாக்குதல் செய்தியை ஆப்கான் ஊடகங்கள் மறுக்கும் நிலையில் உண்மை என்ன? தலிபான்கள் விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் தெற்காசியாவில் பாகிஸ்தான் ஒரு புதிய மோதலுக்கு வித்திடுகிறதா?
இந்தியா பாகிஸ்தான் பரம எதிரிகளான இரு நாடுகளும் ஒரே குரலில் இணைந்துள்ளன. அவர்கள் எதிர்ப்பது ஒரே ஒருவரை, அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை. ஆப்கான் மண்ணில் மீண்டும் போரின் கருமேகங்கள் சூழ்கின்றனவா? ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமானப்படை தளத்தை மீண்டும் கைப்பற்றுவோம் என்ற ட்ரம்பின் அறிக்கைதான் இந்த புயலை கிளப்பியுள்ளது.
ஆப்கானிஸ்தானுக்கு மிக மோசமான ஒன்று நடக்கும் என்று ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தார். உலகம் இதை அதிர்ச்சியுடன் கேட்டது. ஆனால் ரஷ்யாவில் இந்தியா, பாகிஸ்தான், சீனா, ஈரான் உட்பட பத்து நாடுகள் ஒன்று கூடின. மாஸ்கோ கூட்டத்தில் அவர்கள் அனைவரும் ஒருமனதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டனர். இனி ஆப்கான் மண்ணில் எந்த வெளிநாட்டு இராணுவத்தையும் எந்த இராணுவ தளத்தையும் அனுமதிக்க மாட்டோம். இது ட்ரம்புக்கு கொடுக்கப்பட்ட தெளிவான பதில். ஆப்கான் வெளியுறவு அமைச்சர் இந்தியாவிற்கு வரவிருக்கும் நிலையில் இந்தியாவின் இந்த நிலைப்பாடு பெரும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. ட்ரம்பின் மிரட்டலுக்கு எதிராக ஆசிய நாடுகள் ஒன்றுபடும் போது உலகம் ஒரு புதிய அரசியல் நாடகத்திற்கு சாட்சியாகிறது. அடுத்து என்ன நடக்கும்?